Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் SRB. So இதனுடைய போட்டித் தேர்வுக்கு நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கூடிய விரைவில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதற்கான ரெகுலர் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்ட் ஆஃப் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம். இதையும் வந்து பாருங்கள். தொடர்ந்து ரெகுலர் அப்டேட்ஸ் அப்படின்னு நம்ம சேனலில் வந்து இருக்கும். மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மற்றும் எஸ்ஆர்பிக்குமான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல் வீல நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய மெட்டீரியல் படிச்சிங்கனாலே அரௌண்ட் நீங்கள் ஸ்கோர் கட் ஆஃப் வந்து ரீச் பண்ணுற லெவலுக்கு நம்மளுடைய மெட்டீரியல் அப்படின்றத தயார்படுத்தியிருக்கோம். ஸோ ஃபுல் வியூவில் நீங்கள் வந்து இந்த மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட் பேட்ச்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய காஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3000 rupees material plus test batch. So எனக்கு மெட்டீரியல் மட்டும் போதும் அப்படின்னா 2000 ருபீஸ் நீங்கள் பெய்ட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீல் தரேன், பார்த்துட்டு நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை அப்படின்றது கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம IMPORTANT QUESTIONS வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து வந்து பார்ட் ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையமான மாநில கூட்டுறவு வங்கிக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் வந்து தொகுத்து எடுத்திருக்கோம். இதுவும் வந்து நம்ம மெட்டீரியல்லையே ஒரு பார்ட் ஆஃப் ஒரு டாபிக் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த வங்கி ஒரு தொழில்துறை வங்கி அல்ல? எந்த வங்கி ஒரு தொழில்துறை வங்கி அல்ல? HSBC. So HSBC அப்படின்றதான் தொழில்துறை வங்கி இல்லை. அடுத்தது உள்ளூர் பகுதி வங்கிகள் ஊக்குவிக்கின்றன. உள்ளூர் பகுதி வங்கிகள் எதை ஊக்குவிக்கின்றன பார்த்தீங்கன்னா கிராமிய சேமிப்பு. கிராமிய சேமிப்பு தான் உள்ளூர் வங்கிகள் ஊக்குவிக்கின்றன. பொராயின் வங்கிகள் தங்கள் செயல்பாட்டை தொடங்குகின்றன. பொராயின் வங்கிகள் தங்களது செயல்பாட்டை தொடங்குகின்றன. 1980லேருந்து அவங்களுடைய செயல்பாட்டை வந்து தொடங்கிட்டாங்க. அடுத்தது இந்திய மாநில வங்கி. Which is the State Bank of India? So இந்திய மாநில வங்கி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் என்ன வங்கி அப்படின்றது. So SBI, State Bank of India தான் இந்திய மாநில வங்கி. ஸோ வந்து அஃபிஷியலாக ஒரு எந்த ஒரு இது பண்ணாலும் SBI, state bank of இந்தியாவில் தான் வந்து பண்ணுறாங்க. இது வந்து இந்தியாவுக்குடைய ட்ரெடிஷ்னலான பேங்க் மாதிரி நமக்கு வந்து செயல்பட்டுருக்கு. முக்கிய வணிக வங்கிகள் 1969ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் தேசியமயமாக்கப்பட்டன. மேலும் 6 வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. 1980ல் மேலும் 6 வங்கி வந்து தேசியமயமாக்கப்பட்டன. ஃபஸ்ட்டு முக்கியமான வணிக வங்கிகள் எந்த ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் தேசியமயமாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1969. மேலும் 6 வங்கிகள் வந்து 1980ல் தேசியமயமாக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது இது விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக நிறுவப்பட்ட ஒரு முன்னணி வளர்ச்சி வங்கியாகும், நபார்டு. ஸோ விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக நிறுவப்பட்ட ஒரு முன்னணி வளர்ச்சி வங்கின்னு பார்த்தீங்கன்னா நபார்டு. எலக்ட்ரானிக் வங்கி மூலம் டேஷ் செய்ய முடியும். ஸோ எலக்ட்ரானிக் வங்கி மூலம் மேலே உள்ள அனைத்தும். ஸோ என்னென்ன பார்த்தீங்கன்னா கணினிகள், மொபைல் தொலைபேசிகள், ATM, மேற்கூறிய அனைத்தும். மேற்கூறிய அனைத்தும்ன்றது சரியான விடை. RTGS மூலம் எவ்வளவு தொகையை டிரான்ஸ்ஃபர் செய்ய முடியும்? 2 லட்சம். ஸோ RTGS மூலம் எவ்வளோ தொகையை வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம். போன முறை டிஆர்பியில் இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க.
இந்தியாவின் மிகப்பெரிய வணிக வங்கி. இந்தியாவினுடைய மிகப்பெரிய வணிக வங்கி SBI. இந்தியாவினுடைய மிகப்பெரிய வணிக வங்கி SBI. எந்த வகையான கணக்கில் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்வது கட்டாயம்? தொடர்ச்சியான வைப்பு அப்படின்றதுல குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணணும். பின் வருவனவற்றில் எது வணிக வங்கியால் வழங்கப்பட்ட ஒரு வகை முன்கூட்டியே அல்ல? பின் வருவனவற்றில் எது வணிக வங்கியால் வழங்கப்பட்ட ஒரு வகை முன்கூட்டியே அல்ல? பார்த்திங்கன்னா என்ன ஆப்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு வணிக தகவல்களை சேகரித்தல் மற்றும் வழங்குதல், ஆப்ஷன் ஏ. ஒரு நிலையான காலத்திற்கும் பணம் டெபாசிட் செய்யப்படும் போது அது அழைக்கப்படுகிறது நிலையான வைப்பு. ஓவர் டிராஃப்ட் வசதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடப்பு கணக்கில் இருக்குது. ஓடி வசதி வந்து நடப்பு கணக்கில் தான் வந்து செய்ய முடியும். நேர வைப்பு தொகையை என்றும் டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. கால வைப்பு. நேர வைப்பு தொகை கால வைப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. பின் வருவனவற்றுள் எது வணிக வங்கிகளின் முதன்மையான செயல்பாடு அல்ல? பாதுகாப்பு லாக்கர் வசதிகள். பின் வருவனவற்றுள் எது வணிக வங்கியினுடைய முதன்மை செயல்பாடு அல்லன்னு பார்த்தீங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டிஸ். தற்போதைய கணக்கு பொதுவாக திறக்கப்படுகிறது. தற்போதைய கணக்கு அதாவது நடப்பு கணக்கு வந்து அதாவது கரண்ட் அக்கௌண்ட் வந்து எதனால் திறக்கப்படுகிறதுனா வணிகர்கள் மூலிமா மேக்ஸிமம் வந்து திறக்கிறாங்க. கிரெடிட் கார்டு ஒரு கடன் கருவி. கிரெடிட் கார்டு ஒரு கடன் கருவி. வங்கியாளர்கள் உற்பத்தியாளர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பண உற்பத்தியாளர்கள். வங்கியாளர்கள் பண உற்பத்தியாளர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அடுத்த கொஷின், ஒரு வங்கியாளர் ஒரு சலுகை பெற்ற கடனாளி. வங்கியாளர் ஒரு சலுகை பெற்ற கடனாளி. ஒரு வங்கியாளரின் உரிமை பொது எப்போதும் உரிமை. அதாவது வங்கியாளருடைய உரிமை வந்து பொது உரிமை. ஒரு மசோதாவை ஏற்கொண்டு அதை வங்கியில் செலுத்த வேண்டும். ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பி அல்லது இயின் குடியேற்றம். ஒரு காசோலை வேண்டுமென்றே அவமதிப்பதற்கு டேஸ் சேதம் வங்கியாளரால் செலுத்தப்படும். பழிவாங்கும் சேதம் வங்கியாளரால் செலுத்தப்படும். ஒரு வங்கி கடனை கோர ஒரு வெளிப்படையான கோரிக்கை ஃபஸ்ட் நெசசரி அப்படின்றத வந்து பண்ணணும். அடுத்தது ஒரு காசோலையை வந்து வாங்குறது டேஸ் கடமை. அதே சமயம் ரகசியத்தின் முக்கிய குத்தகை டேஸ் கடமை. சட்ட ரீதியான மற்றும் ஒப்பந்த கடமை. ஒரு உரிமையாளரை பயன்படுத்த உடன்பாடு அவசியமில்லை. ஒரு உரிமையாளரை வந்து பயன்படுத்துறதுக்கு உடன்பாடு அப்படின்றது அவசியமில்லை. வாடிக்கையாளர் என்ற சொல் ஒரு உறவை குறிக்கிறது. இதில் காலம் எந்த சமரசமும் இல்லை. ஒரு வங்கியாளருக்கும் வாடிக்கையாளருக்கும் இடையான உறவு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் இ முதன்மையான கடனாளி மற்றும் கடனளிப்பவர். வங்கியாளருக்கு ஒரு உரிமை உண்டு. வங்கியாளருக்கு என்ன உரிமை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சேகரிப்புக்காக வழங்கப்பட்ட பத்திரங்கள்.
நிற்கும் வழிமுறைகளை செயல்படுத்துவதில் ஒரு உறவு உள்ளது. ஆப்ஷன் இ முகவர் மற்றும் முதன்மை உறவு. ஒரு நபரை வாடிக்கையாளராக உருவாக்குவது. ஆப்ஷன் சி ஒருவித கணக்கு இருக்க வேண்டும். அதாவது அக்கௌண்ட் இருக்கணும். அதான் வந்து இப்படி சிங்கிளாக சொல்லியிருக்காங்க. ஒரு நபரை வந்து வாடிக்கையாளராக உருவாக்கணும்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அக்கௌண்ட் வேணும். ஸோ ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ இல்லை கரண்ட் அக்கௌண்ட்டோ ஏதாவது ஒரு அக்கௌண்ட் வேணும். ஒரு ஆர்டி எஃப்டி இந்த மாதிரி ஏதாவது இருக்கணுன்றத ஒரு வாடிக்கையாளரை வந்து நம்ம உருவாக்கணும்னா வந்து கண்டிப்பாக ஒரு அனதர் பர்சனை வந்து இருக்கணும்னா கண்டிப்பாக ஒரு அக்கௌண்ட் வேணும் அப்படின்றது தான் இதனுடைய ஆன்சர். வங்கியாளருக்கு ஒரு சட்டப்பூர்வமான கடமை உள்ளது. வாடிக்கையாளரின் காசோலைகளை மதிக்கிறதுக்கான சட்டப்பூர்வமான கடமை உண்டு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இதில் நிறைய கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் IMPORTANT QUESTIONS இதே மாதிரி வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் ரெகுலர் அப்டேட்ஸ் அப்படின்றதும் கூட்டுறவுத்துறை சம்மந்தமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.